சங்கடம் தீரும் சந்தன வழிபாடு. சந்தனம் பூசினா சங்கடம் போகுமா? விந்தையான ஆன்மீக உண்மை. நம்ம வீட்டில சந்தனம் உபயோகிப்பது தெய்வீக சக்தியை ஈர்க்கும் ஒரு பவித்திர வழிபாடாகும். சந்தனத்தை நாம சாமி மீது மட்டுமல்ல, நம்ம மீது கூட பூசலாம்னு புராணங்கள் சொல்லுது. பூர்வீகர்கள் தினமும் கண்ணுக்கு மேல் சந்தனம் தடவினாங்க. இதுக்கு மூன்று முக்கிய காரணம் இருக்கு. மனசு அமைதியாக இருக்க, கண்ணை காப்பாற்ற, தலை சூடாகாமல் இருக்க. அது மட்டுமில்ல, சந்தனம் பூசினால் கண் தோஷம் நீங்கும், சங்கடம் விலகும், பரிகார பலன் கிடைக்கும். சிவபெருமானுக்கும் மகாலட்சுமிக்கும் சந்தனம் பூசினால் ஆனந்த பிரதிபலம் கிடைக்கும். ஓம் சந்தனாய நம. தினமும் 11 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சங்கடங்கள் விலகி நிம்மதி கிடைக்கும். மேலும் துளசியின் ஆன்மீக ரகசியம், நாமம் போடலாமா இல்லையா என்பதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.